பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல் நூல் வெளியீட்டு விழா. தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு P T R Palanivel Thiagarajan அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள். பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அன்பகம், தேனாம்பேட்டை.
ஒரு கிராமப்புறத்திலிருந்து இந்த அளவுக்கு படித்து விட்டு இன்றைக்கு இந்த மைக்ல பேசுறதுக்கு இந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தது இந்த திராவிட இயக்கங்கள். தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், அண்ணா. உங்களுக்கு புரிகிற மொழியில சொல்லணும். எத்தனை தாய்மார்கள் உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கு தமிழ்ல பாடத்தை சொல்லி தரீங்க? எவ்வளவு பேருக்கு இங்கிலீஷ் தெரியும் இந்த கிராமத்துல சொல்லுங்க. நமக்கு இருக்கிறது இருமொழி கொள்கை. நீங்க எல்லாம் கிராமப்புறத்துல வயக்காட்டுல நூறு நாள் வேலைக்கு போவீங்க, இல்லாட்டி கிராமத்து வேலைக்கு போற வயக்காட்டு வேலைக்கு போவீங்க சொந்தமா. பிள்ளைங்களை காலையில பள்ளிக்கூடம் போச்சா போகலையான்னு கூட நீங்க எல்லாம் உங்களால கவனிக்க முடியாது. மாலையில் வந்தோடனே உட்கார வச்சு உங்களால சொல்லித்தர முடியாது. அப்படியே சொல்லித்தர மாதிரி இருந்தாலும் அந்த பிள்ளைங்க படிக்கிறது கரெக்டா படிக்குதா படிக்கலையான்னு ஏன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிகம் படிக்காத கிராமப்புற மக்கள் நீங்க. அதிகமா போனா அந்த காலத்துல வயசானவங்க உட்காந்துருக்கீங்க, பள்ளிக்கூடத்துக்குமே போயிருக்க மாட்டீங்க. எல்லாம் கை நாட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம், கையெழுத்து போட தெரியாம கை நாட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதை எழுத்தறிவு இயக்கம் என்று கொண்டு வந்து உங்களை கையெழுத்து போட கத்து கொடுத்துச்சு திமுக. அப்புறம் நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சோம். எப்படி படிக்க வச்சோம்? பொம்பளை பிள்ளைங்களை முத கொண்டு எட்டாவது வரலும் படிச்சா பத்தாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்கு தரேன்னு கலைஞர் அறிவிச்சார். அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாம் உங்க வீட்டு பிள்ளைங்களை படிக்கவே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சீங்க. எட்டாவது வரலும் போமா எப்படியாவது அந்த பத்தாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்கு கிடைக்கும்னு நினைச்சீங்க. அது தொடர்ந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரலும் இந்த திமுக தான் அதை வளர்த்து கொண்டு வந்தாங்க. அதனால என்ன ஆச்சு, பன்னெண்டாவது வரலும் திருப்பி கல்வி தகுதியை உயர்த்தினாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் என்ன, உங்க வீட்டு பிள்ளைங்களாம் எல்லாம் படிக்குதா படிக்கலையா? எல்லாத்தையும் படிக்க வைக்கிறீங்களே. நான் படிக்கல, பிள்ளைங்க நீங்க என்னாச்சும் படிங்க, எங்களை மாதிரி சேத்துல போய் இறங்காதீங்க, விவசாயம் சரியா இல்ல, படிச்சுட்டு பெரிய பெரிய வேலைக்கு போங்க அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வளர்த்து விட்டது யார்? திமுக. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மூவருமாக திகழக்கூடிய தளபதி அவர்கள். இதை கெடுக்கணும்னே ஒரு ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு. புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்தா மூணு மொழியை படிக்கணுங்கிறான். அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இதுவரையிலும் இந்திய அரசில் நிதியமைச்சர்களாக இருந்தவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த ஆறு பேர் நிதியமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. முதல் நிதியமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டியார், இரண்டாவது நிதியமைச்சர் டி டி கிருஷ்ணமாச்சாரி, மூணாவது நிதியமைச்சர் சி சுப்பிரமணியன், நம்ம தமிழ்நாட்டில இருந்து போனாங்க. நாலாவது நிதியமைச்சர் ஆர் வெங்கட்ராமன், ஏழாவது நிதியமைச்சர் அடுத்த நிதியமைச்சர் ப சிதம்பரம், அடுத்தது இப்ப இருக்க நிர்மலா சீதாராமன். இது வரலும் ஆறு பேர் நிதியமைச்சராக இருக்கிறாங்க.
எழுபத்தஞ்சு பட்ஜெட்ல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பட்ஜெட் தாக்கல் பண்ணது இந்த தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை படித்த நிதியமைச்சர்கள். எழுபத்தஞ்சு பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு. ஆனால் அதுல இருபத்தி மூணு பட்ஜெட்டை தாக்கல் பண்ண பெருமை இந்த தமிழகத்தில் பிறந்து இருமொழி கொள்கைகளை படித்தவர்கள். எல்லாருமே tamil இங்கிலீஷ் படிச்சவங்க. அப்பேற்பட்ட பாராளுமன்றத்தில் நிதியமைச்சராக இருந்தவர்களில் இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுறாங்க. ஏன் இந்திய நீங்க எதுக்குறீங்க, மொழியை கத்துக்கிட்டா என்னன்னு கேக்குறாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க தமிழே தலைகீழ் தான் படிச்சு போட்டுச்சு. ஆறாவது ஏழாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா திருப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டோம். அதை மறுபடியும் உங்களை அனுப்ப வைக்கணுங்கிறதுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னில் எட்டாவது வரலும் ஃபெயிலே கிடையாது. ஒரு வருஷம் ஃபெயில் ஆயிட்டா போவோம், ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆயிட்டா வாய்க்காட்டு கூட்டிட்டு போயிருவோம். அவ்வளவுதான், படிப்பு முடிஞ்சு போச்சு அந்த பிள்ளைங்களுக்கு. ஆனால் கலைஞர் எட்டாவது வரலும் எந்த பிள்ளைங்களும் ஃபெயில் போடக்கூடாது, எல்லாம் எட்டாவதுக்கு மேல பத்தாவது எஸ்எஸ்எல்சி பிளஸ் டூ டிகிரின்னு படிக்கணுங்கிற நோக்கத்தோட கிராமப்புற பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக தான் எட்டாவது வரலும் பாஸ் போட சொன்னார். மொழி அறிவு வேற, அறிவு வேற. மொழி வேற, அறிவு வேற. அறிவை கத்துக்கிறதுக்கு தான் மொழி வேணும். ஆனால் அந்த மொழி தாய்மொழியாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்துல படிச்சா கூட, இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க ஆங்கிலத்துல படிச்சா கூட அதை நல்ல தெரிந்து விளக்கமாக அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியுமா என்றால் சொன்னால் மனப்பாடம் செஞ்சுதான் ஆங்கிலத்துல எழுதுவான், படிப்பான். ஆனால் tamil என்பது தாய்மொழி. அவன் பிறந்தவனே நம்ம அவனுக்கு பேச முதல் கத்துக் கொடுக்கறதே அம்மா, அப்பா, மாமா, அத்தை தான். அந்த மொழியில் தான் அவனுக்கு நல்ல தாய்மொழி கல்வியில் தான் சிறந்த கல்வி, புரிந்து கொண்டு படிக்கக்கூடிய கல்வி. ஆனால் அதை கெடுக்கக்கூடிய அளவில் என்ன சொல்றாங்க, இந்திய கொண்டு வந்து விட்டோம்னா மூணாவது மொழியா கத்துக்காங்கிறாங்க. annamalaiன்னு ஒருத்தர் இப்ப அந்த கட்சிக்கு தலைவரா இருக்கிறாரு. அவர் ஐபிஎஸ் படிச்சார். அவரை பேக்வர்ட் கிளாஸ் ஆக்குனதே, பிற்பட்ட சமுதாயம் ஆக்கி அவருக்கு அந்த சலுகைகளை கொடுத்ததே அடிப்படையாக இருந்தது தந்தை பெரியார். தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் அந்த சமுதாயத்துக்கு பேக்வர்ட் கிளாஸ் உரிமையை கொடுத்தாங்க. அதை பெருமையோடு நினைத்து பார்க்கிற இடத்துல நான் இருக்கேன். ஏன் இதை சொல்ல வரேன்னா, annamalaiக்கு நன்றி இல்ல. அவர் படிச்சு விட்டு ஐபிஎஸ் ஆனாரு. ஆனால் கன்னடத்துல போய் வேலை பார்த்தாரு. அங்க கன்னடத்துல பேசிக்கிட்டு இருந்தாரு. அங்கேயே கன்னடத்துல வேலை பார்க்கலாம்ல, ஏன் திருப்பி தமிழ்நாட்டுக்கு ஓடியாரு? நம்ம மக்களை நோக்கி அரசியலுக்கு ஏன் வர்றாரு? அவரு போலீஸ் வேலை கிடைச்சிச்சு, ஐபிஎஸ் உயர்ந்த பதவி.
இந்தியன் போலீஸ் சர்வீஸ், அது அறுபது வயசு வரலும் வேலை பார்க்கலாம். அதை ஒழுங்கா ஏழு வருஷம் கூட வேலை பார்த்து முடிக்கல அவரு. ஆனால் தமிழகத்துக்கு திருப்பி ஓடியாந்து ஒரு அரசியல் கட்சியில சேர்றார். ஏன் கன்னடம் தெரியும், tamil தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியுமா, நீங்க இதை விட உயர்ந்த பதவிக்கு போலாமே. ஆனால் இன்னைக்கு சொல்றாரு, ஏன் இந்த இந்தியை எதுக்குறீங்கன்னு அவரு கேள்வி கேட்கிறார். அவரு படிச்சது எங்க? நம்ம மா நம்ம தமிழ்நாட்டுல ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டத்துல படிச்சவர். நிர்மலா சீதாராமன் எங்க படிச்சாங்க? இந்த திருச்சியில இருக்க சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில தான் டிகிரி வரலும் படிச்சாங்க. அதுக்கப்புறம் உயர்கல்வி அவங்க போய் டெல்லியில போய் படிக்கிறாங்க. ஆனால் அடிப்படை கல்வியை tamil வழியில் படித்தவர்கள், ஆங்கில வழியில் கூட படிக்கல அவங்களாம். ஆனா நம்ம வீட்டு பிள்ளைங்களை இந்திய சொன்னாக்க நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க போகுமா? நமக்கு என்ன பாடம் வேண்டும்? அறிவியல் வேண்டும், வரலாறு வேண்டும், பூகோளம் வேணும், கணக்கு வேணும். இந்த நாலு இருந்தா எந்த துறையில போய் முன்னேறலாம். மொழி அறிவு, மொழி நல்லா தெரிஞ்ச, tamil நல்லா விவரம் தெரிஞ்சு படிச்சானா சயின்ஸ் நல்லா புரிஞ்சுக்குவான். யாருக்கும் நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்தி தெரியாது. புதுசா கொண்டு வந்து ஹிந்தியில படிக்கிறானா இவன் என்ன பண்ணுவான்? பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டாமா நம்ம வீட்டுக்குள்ள. அதை கெடுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஹிந்தி வருகிறது. உங்களுக்கு எல்லாம் அது புரியணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். எதிர்காலத்திலும் சரி, எந்த காலத்திலும் இந்தியை இங்கே நுழைய விட மாட்டோம் என்று தைரியமாக பேசக்கூடிய முதல்வராக இன்றைக்கு நமது தளபதி அவர்கள் இருக்கிறார். பள்ளி கல்விக்கு பணம் தரல, ரெண்டாயிரத்தி நூறு கோடி. ஆனால் இன்றைக்கு நேற்று தாக்கல் பண்ணியிருக்கிற பட்ஜெட்டில் தமிழக நிதிநிலை அறிக்கையில் கிட்டத்தட்ட நாற்பத்தாறாயிரம் கோடி அதிகமாக கல்விக்கு தான் செலவு பண்றோம். அது எதுக்கு? மனித வள ஆற்றல் பெறுவதற்காக, நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக, உயர்கல்வி படிக்கணுங்கிறதுக்காக. படிச்சுட்டு என்ன எங்க போறாங்க நம்ம பிள்ளைங்க? உத்தரப்பிரதேச, பஞ்சாப், ராஜஸ்தான், பீகாருக்கா வேலைக்கு போறாங்க? கிடையவே கிடையாது. எல்லாம் சவுதி கண்ட்ரிக்கு வேலைக்கு போறான், இல்லாட்டி அமெரிக்காவுக்கு போறான், இல்லாட்டி லண்டனுக்கு போறான், கனடா போறான். எந்த துறையில போறாங்களோ, எந்த நாட்டுக்கு போறாங்களோ அந்த நாட்டு மொழியை குறுகிய காலத்தில் கத்துக்கூடிய கத்துக் கொடுக்கக்கூடிய திறமை, கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை tamil மண்ணில் பிறந்த தமிழர்களுக்கு உண்டு. இன்றைக்கு உலகத்தில் நூத்தி இருபது நாடுகளுக்கு மேல் தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்களெல்லாம் மிக சிறப்பாக பெரிய இடத்தில் இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும், உங்களுக்கு எல்லாம் அப்துல் கலாம் தெரியும். அவர் எங்க படிச்சாரு? ராமேஸ்வரத்துல அரசு பள்ளியில படிச்சார், இருமொழி கொள்கையில படிச்சார். ஆனால் உலகம் போற்றக்கூடிய அளவிற்கு அணு விஞ்ஞானியாக திகழ்ந்தார். அது மட்டும் இல்ல, சிறந்த எளிமையான ஜனாதிபதியாகவும் இருந்தார். அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள். அவர் சார் அவர்கள் என்ன பண்ணாரு? இறக்குமுறை மாணவர்கள்ட்ட தான் போனார். அடுத்த தலைமுறையை வளர்க்கக்கூடிய தலைவராக திகழ்ந்தார்.
உயர்ந்த பதவி ஜனாதிபதியாக பதவி வகித்தார். அதோடு இல்ல, இன்னைக்கு எல்லாம் கூகுள்ல தேடுது பிள்ளைங்க எல்லாம். ஏதாவது தெரியலன்னா உடனே கூகுள்ல போய் தேடுது. அந்த கூகுள் நிறுவனத்தில் சிஇஓ யாரு? தலைமை அலுவலர் சுந்தர் பிச்சை. அவருக்கு சொந்த ஊர் மதுரை. மதுரையில தான் ஆரம்ப கல்வி படித்திருக்கிறார். உயர்கல்வி சென்னையில் படித்திருக்கிறார். அவருக்கு எதுக்கு ஹிந்தி? இன்னைக்கு உலகமே கூகுள் பிச்சைன்னா தெரியுது. ஒரு தமிழர் என்கிற பெருமை நமக்கு இருக்கு. கூகுள் பிச்சை நினைச்சு பார்க்கிறார். அப்துல் கலாம் நினைச்சு பார்த்தார், தமிழ்நாடு தான் நம்மளை படித்து இந்த அளவுக்கு உயர்த்தியது என்று, திராவிட கொள்கைகள் தான் உயர்த்தியது என்று நினைக்கிறார்கள். ஆனால் யாரோ வந்தேரிகள் இங்கே நம்மளிடம் மொழியை திணித்து நம்மளோட கல்வி அறிவை சிதைக்க பார்க்கிறார்கள். இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு சின்ன ஒரு இதை மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். இன்றைக்கு என்ன பண்றாங்க? தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும். முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நீங்க ஓட்டு போட்டு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர் இப்ப சமீபத்தில் நடந்த தேர்தலில் ஜெயிச்சிட்டோம். இருபத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில். ஆனா இந்தியா பூரா இந்தியா கூட்டணி ஒரு கணிசமான தொகுதியை அதிகமா ஜெயிச்சிச்சு. ஆனால் ஒன்றிய பிஜேபி அரசு அரசு கூட்டணி அரசு அமைஞ்சிருச்சு. இப்ப அவன் என்ன பண்றான்? காழ்ப்புணர்ச்சியா தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து பார்த்தா ஜெயிக்க முடியல. ஒரு தனியா ஒரு கூட்டணி அமைச்சு பார்த்தா ஜெயிக்க முடியல. அதுக்கு என்ன செய்யறான்? ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற சபையில் தமிழகத்துக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது உறுப்பினர், நாற்பது பேர் தான் தமிழன் ஜெயிச்சு போலாம் ஐநூத்தி நாற்பத்தி மூணுல. அதோட சதவீதம் ஏழு புள்ளி ரெண்டு. ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற பாராளுமன்றத்தில் தமிழர்களோட பங்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க? எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்தை பெரிதாக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். பெருசா பாராளுமன்றத்தை கட்டிட்டான். எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு பேர் உட்கார்ற மாதிரி பார்லிமெண்ட் மெம்பர் உட்கார்ற மாதிரி கட்டிட்டான். அதை உள்நோக்கத்தோட கட்டிவிட்டார்கள் என்பது இப்பதான் தமிழகத்தில் தான் முத முத புரியுது. அது நம்ம தளபதிக்கு தான் புரியுது. எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் கிடைக்கணும்? ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம்னா நமக்கு எழுபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வர வேணும். ஆனால் அவர்கள் என்ன திட்டம் போட்டிருக்கிறார்கள்? முப்பத்தொன்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது சீட் தான் கிடைக்கும். தமிழ்நாட்டோட நிலைமை இது. ஆனால் உத்தரப்பிரதேசோட நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க. எண்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க இப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல. அவனோட சதவீதம் பதினாலு புள்ளி ஏழு.
பெரிய மாநிலம். ஆனால் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஆகும்போது அவங்களுக்கு பாராளுமன்ற எண்ணிக்கை எத்தனை பேர் தெரியுமா வருது? அறுபத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வராங்க. நூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகிறாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்க பீகார் நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள மாநிலம். அவர்களோட பங்கு என்ன ஆகுது? எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஆகும்போது கிட்டத்தட்ட எண்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள். இந்தி பேசுகிற மாநிலங்களாகிய உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் நாலு மாநிலங்களிலும் வாக்களிக்கிற மக்கள் ஓட்டு போட்டாவே அவன் ஆட்சியை பிடிச்சிருவான் ஒன்றிய அரசு. நம்ம தயவெல்லாம் தேவையே இல்லை. இப்ப நம்ம போராடுற போராட்டம்னா அங்க காதுல விழுவே விழுவாது. ஏன்னா நம்மளோட சதவிகிதத்தை குறைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றான்? மக்கள் தொகை. நாங்க இப்ப தளபதி என்ன சொல்றார்? மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்களை பிரிக்க கூடாது, புதுசா வர்றது சதவிகித அடிப்படையில் கொடுங்க. இதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு இப்ப புதுசா பிரிச்சாங்கன்னா நமக்கு எட்டு தொகுதி குறையுது இருக்கிறத. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். கிராமத்துல இன்னும் புரியல. ஒரு இடத்துக்கு சண்டைக்கு போறோம், நம்ம வீட்டுல நாலு பேர் இருக்கோம், எய்த்த வீட்டுல பத்து பேர் இருக்காங்கன்னா நம்ம போய் அடிக்க முடியுமா? நாலு பேர் இருக்கவன் தகராறு பண்ண போனா எட்டு பேர் இருக்கவன் நம்மள அடிச்சு விடுவான். அது மாதிரிதான் பாராளுமன்ற உறுப்பினரும். அவன் ஹிந்தி பேசுற மாநிலங்களில் இவ்வளவு உறுப்பினர் வந்துட்டானா நம்ம முப்பது பேர் முப்பத்தி ஒரு பேர் இருந்தோம்னா நம்ம அவங்கள்ட்ட ஒண்ணும் போராடி ஒண்ணும் ஜெயிக்கவே முடியாது எந்த இதையும். இது என்ன காழ்ப்புணர்ச்சியில் பிஜேபி செய்கிறது? தொடர்ந்து தமிழகத்தில் திராவிட இயக்கங்கள் தான் ஆளுது. இந்த மாநிலம் முதன்மை மாநிலமா முன்னேறி கொண்டே இருக்கிறது. எல்லா விதத்திலையும் முன்னேறுது. தொழில்துறையா இரண்டாவது இடம், கல்வியிலையா ரெண்டாவது இடம், மகளிர் மேம்பாடா முதல் இடத்துல இருக்கு. இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி உங்க எல்லாத்துக்கும் பணம் வந்திருக்குமே, ஆயிரம் ரூபாய் தளபதி அனுப்பிச்சிருப்பாரு எல்லாருக்கும். டாட்டான்னு வருது இல்ல, வராதுன்னு சொன்னாலும் எதிர்கட்சிக்காரெல்லாம். ஆனா இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி ஆச்சுன்னா எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வருது. நீங்க உங்க பிள்ளைங்களை தயவு பார்க்க வேண்டியதில்லை, உங்க வீட்டுக்காரர் தயவு பார்க்க வேண்டியதில்லை. ஆயிரம் ரூபாய் மாதம் வருது. நேத்து பட்ஜெட்ல கூட தளபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? இன்னும் விடுபட்டவங்க அவங்களுக்கும் உண்டு, கணக்கெடுக்க போறோம், இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பணம் வந்துருங்கிறாங்க. இதெல்லாம் ஏன்? தந்தை பெரியாரின் கொள்கைகளை, பேரறிஞர் அண்ணாவின் நினைவுகளை தலைவர் கலைஞர் செயல்படுத்தினார். அது விட்டு போகாம தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சியாக இன்றைக்கு தமிழகம் முதன்மையான மாநிலமாக, முதன்மை முதலமைச்சராக விளங்கக்கூடிய தளபதி அவர்கள் இந்த tamil சமுதாயம் முன்னேற வேண்டும், தமிழர்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒரு சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே போகணும். இன்னொரு ஐம்பது ஆண்டுகளுக்கு திமுக ஆளணும். ஆண்டால் தான் நம்ம வீட்டு பிள்ளைங்க, நீங்களாம் எந்த உலக நாட்டுல வேணாலும் உங்க பிள்ளைங்க போய் வேலை செய்யும், சம்பாதிச்சு கொண்டு வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு கூரை விடுச்சு வீட்டுல கிராமத்துல. இந்த மழை வெயில் காலம் வந்துச்சு, காத்தடி காலம் வந்துச்சுன்னா ஃபயர் ஆகிட்டே இருக்கும், ஃபயர் சர்வீஸ் கூட இருக்காது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? கலைஞர் வீடுன்னு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் காங்கிரீட் வீடு. இது ஆரம்பிச்சு வச்சது யாரு? கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஓட்டு வீடு ஆரம்பிச்சு வச்சார். நம்ம எந்த திட்டம்லாம் திமுக கொண்டு வந்ததோ இந்த ஆறு முறை ஆட்சி செய்யும் போது அதையெல்லாம் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் முன்னெடுத்து செல்லுது. நம்மளை திட்டுற பிஜேபி இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையை டெல்லியில கொடுக்குறான் இந்த மாசத்துல இருந்து. நம்ம கொள்கையை விமர்சிக்க அளவிற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா? குறைஞ்சபட்சம் நீங்க பாராட்ட வேண்டாம், எங்களை, எங்க ஆட்சியை பாராட்ட வேண்டாம், எங்க இயக்கத்தை பாராட்ட வேண்டாம், எங்கள் தலைவரை பாராட்ட வேண்டாம், எங்களை விமர்சிக்காமல் இருங்க. இதுதான் எங்களோட வேண்டுகோளா அங்க வைக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இலவச பஸ் பெண்களுக்கு, மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு. அது மட்டும் இல்ல, புதுமை பெண் திட்டம் அஞ்சு லட்சத்தி சொச்சம் பெண்களுக்கு உயர்கல்வி படிக்கிறது கிராமப்புறத்துல அரசு பள்ளியில படிச்ச மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தார். உடனே மாணவர்கள் தான் கிளம்பிட்டான். எங்களுக்கு என்ன, அவங்களுக்கு மூணு லட்சம் பேருக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கும் எட்டு லட்சத்தி சொச்சம் பேர் இன்னைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க. அதெல்லாம் எதுக்கு? இலவச பஸ் பாஸ் கொடுத்தோம், இலவச கல்வி கொடுத்தோம், இலவச பை கொடுத்தோம், செருப்பு கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம், புக்கு கொடுத்தோம், எல்லாம் கொடுத்து இன்னைக்கு நம்ம தமிழக பட்ஜெட்ல இந்தியா பட்ஜெட்ல ஒதுக்குனது கிட்டத்தட்ட ஒன்றே ஒன்னே முக்கால் லட்சம் கோடியா நம்ம தான் மனித வள ஆற்றலுக்கு ஒதுக்கியிருக்கான். ஆனால் தமிழக அரசு மட்டும் நாற்பத்தாறாயிரம் கோடி, நேற்று நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி உயர்கல்வியோட சேர்த்து ஒதுக்கியிருக்கு. இந்த அளவுக்கு பணம் ஒதுக்கினது காரணத்தினால்தான் ஏழை எளிய மக்களாகிய நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்க படிக்குது. இன்னைக்கு எப்படி படிச்சிருக்குங்கிறத ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். அன்னைக்கெல்லாம் கிராமத்துல போய் கேட்டோம்னா உங்க ஊர்ல அதிகம் படிச்சது யாருன்னா ஒரு எஸ்எஸ்எல்சி ஃபெயிலானவனை தான் காட்டுவாங்க. அதுவும் பெரிய மிட்டா மிராசு வசதியான வீட்டு பிள்ளையா இருக்கும் அது. அதை கொண்டு போய் அன்னைக்கு ஹைஸ்கூல் இருக்காது, இந்த சுத்து பக்கத்துக்கே மணப்பாறையில ஒரு ஹைஸ்கூல் இருந்திருக்கும். அதை விட்டா திருச்சி தான் ஹைஸ்கூல் வர்ற மாதிரி இருந்திருக்கும். அவனும் எஸ்எஸ்எல்சி வரலும் தான் படிச்சிருப்பான், எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆயிருப்பான், அதுக்கு மேல படிக்காம விட்டுருப்பான். ஆனால் இன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பள்ளிக்கூடத்தை காமராஜர் கொடுத்தார்.
அண்ணா கொடுத்தார், கலைஞர் கொடுத்தார். இன்னைக்கு தளபதி நேத்து கூட அறிவிச்சிருக்கார், மலைவாழ் ஸ்தலத்தில் இருக்க பள்ளிக்கூடங்களை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி இருக்கிறார். இதெல்லாம் ஏன் உங்க ஊர்ல உங்க இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லாத ஊர்ல, அன்னைக்கு எப்படி கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லாத ஊர்ல குடியே இருக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்தை ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் ஒரு இருநூத்தி ஐம்பது மக்கள் வசிக்க கூடிய இடத்துல கூட ஒரு ஆரம்ப பள்ளி இருக்கு. ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு மக்கள் வசிக்கிற இடத்துல ஒரு மேல்நிலை பள்ளியே இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் பேர் வசிக்கக்கூடிய இடத்துல உயர்நிலை பள்ளி இருக்கு. இதை முடிச்சிட்டு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாம் முதல் தலைமுறை பட்டாதாரின்னு சொல்லி எந்த டிகிரி வேணாலும் போய் படிக்கலாம், அரை கட்டணத்துல பாதி காசுல படிக்க வைக்கிறோம். இந்த சலுகையெல்லாம் கொடுக்கலன்னா நம்ம பிள்ளைங்க படிச்சிருக்குமா? நம்ம அந்த சட்டையும் வேஷ்டியும் போட்டுட்டு இப்படி பளபளன்னு வந்திருக்க முடியுமா? இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் நீங்கள். இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, பெரியாரின் வழிவந்த ஆட்சி, அண்ணா வழி நடத்திய ஆட்சி, கலைஞர் எங்களிடம் விட்டு சென்ற ஆட்சி. அதை தொடர்ந்து வழிநடத்துகின்ற தளபதி அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். உங்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதோடு இல்ல, இன்னொரு ஐம்பது ஆண்டுகளுக்கு திமுகவுக்கு தலைவர் இருக்கிறாரு. யார் இருக்கா? துணை முதல்வராக இருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். நம்ம உயர்வுக்கு தலைவர்கள் உள்ள கட்சி இன்றைக்கு திமுக. தொடர்ந்து உங்கள் ஆதரவு இந்த ஆட்சிக்கு வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல் நூல் வெளியீட்டு விழா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு P T R Palanivel Thiagarajan அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள். பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அன்பகம், தேனாம்பேட்டை.